சக்தி என் பக்கம் நின்று என் கதையை ஈரெடுத்து கேளாய் சுவாமி குருவே.
சைலண்ட் என்னடா?
குருவே குருவே சாமி குருவே, அடியவன் ஓர் விண்ணப்பம் சொல்லி வருகிறேன் கேளும் சுவாமி. முந்தி பிறந்தவன் நான், முதுகுனிலே பூணூல் தரித்தவன் நான், ஜங்கும் பறையன் நான், ஜாதிக்கெல்லாம் உயர்ந்த வீரஜமகன் நான் சுவாமி குருவே. தேரு மேல் ஏறி வந்தாலும் சிரம் சாட்சி சாட்சி கேளாய் சுவாமி குருவே. கற்றவன் ஒருவன் இருக்க கவி சொன்னவன் நான், ஏழுமலை சிங்கத்தை எழுப்பியவன் நான். ஓராம் பயிரிலே உலகம் தோன்றி, ஈராம் பயிரிலே நன்னகர் தோன்றி, மூன்றாம் பயிரிலே மும்மூர்த்திகள் தோன்றி, நான்காம் பயிரிலே நாயகன் தோன்றி, ஐந்தாம் பயிரிலே அஷ்டடிஷ்ட பாலர் தோன்றி, ஊரு தோன்றி, ஊருக்குள்ளே ஆழ விருச்சகம் தோன்றி, ஆழ விருச்சகம் கீழே கன்னி புற்று தோன்றி, கன்னி புற்றிலே காராளம் தோன்றி, காராள வயிற்றில் காரு விருட்சம் தோன்றி, செக்கு திருப்ப வாணியர் தோன்றி, உழுது பயிரிட வன்னியர் தோன்றி, பிறப்பொருபுறம் ஆதி ஒருபுறம் ஜோதி ஒருபுறம் அகிலமும் ஒருபுறம் என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, அடே வீரஜாமகா, இதையெல்லாம் அருமையாக புதுமையாக சொல்லி வந்தாயே. காற்றில் காராம் பசுவி ஜீவித்துள்ளது, அதை என்ன செய்யும் என தேவேந்திரன் கேட்டான். வீரஜமான் ஓட்ட ஓட்டமாக ஓடி கண்டமான் கத்தி எடுத்து காட்டுக்கு சென்று காலை கட்டி தோலை உரித்து துண்டு துண்டாக ஆறு பங்காக போட்டு விட்டான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, நீ இருப்பவன் ஒருவன் தானே, எதற்குடா ஆறு பங்கு என்று கேட்டார்.
போற போற போற. என்ன அஞ்சு ரூபாய் போடுறான்.
சுவாமி, சந்திரன் ஒரு பங்கு, இந்திரன் ஒரு பங்கு, ஆகாட வாணி ஒரு பங்கு, பூமாதேவிக்கு ஒரு பங்கு, காளியம்மாளுக்கு ஒரு பங்கு, என்னுடன் ஆறு பங்கு என தெரிவித்தேன் வீரஜாமகன்.
என்னடா?
அடே வீரஜாமகா, மாமிசுதன புதுமை சொல்லி வந்தாயே, தோல் எதற்கடா பயன்பட தேவேந்திரன் கேட்டான். சுவாமி, தோல் வாராகும், வடமாகும், எண்ணெய் துருத்தியாகும், தண்ணி துருத்தியாகும், எண்ணூறு குதிரைக்கு இடவராகும், முன்னூறு குதிரைக்கு முகப்பட்டையாகும், ஆயிரம் ராகம் படிக்க ஏறடிக்க சவுக்காகும், கருமான் உலகத்துக்கு துருத்தியாகும், அந்தமான் தேருக்கு முட்டுக்கட்டையாகும், மரமேறிக்கு வடமாகும், அதற்கு ஒரு மிகுந்த தோல் எனக்கு ஒரு தமுக்காகும், தமுக்கு ஒரு மிகுந்த தோல் உன்னோடு ஈசனுக்கு பாதகருடையாகும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, தோலோட மகிமை சொல்லி வந்தாயே, தலை எதற்குடா பயன்பட தேவேந்திரன் கேட்டான். சுவாமி, முப்பிரிவிலே ஒருவன் கடன் வாங்கி கடன் கொடுக்காமல் அவன் செத்து போய் மாட்டு வயிற்றில் மாடாக பிறந்து அந்த மாடு தொழுது அந்த மாடு இறந்த பின்பாது இறந்து போன மாட்டுடைய தலையை விளையும் பயிர்களை நட்டு வைத்தால் டிஸ்டி ஓமனம் பரிமளமாகும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜமகா, தலையோட மகிமை சொல்லி வந்தாயே, தலை கொம்பு எதற்கடா பயன்பட தேவேந்திரன் கேட்டான். சீவி சித்திரம் எழுத எழுதுகோளாகும், கன்னி மங்கையருக்கு சீப்பாகும், ஆணாக பிறந்த அரசனுக்கு நாசிக்கிற டப்பியாகும், மை டப்பியாகும், தந்திர கோலாகும், மந்திர கோலாகும், உன்னுடைய அரசன் கட்டளையிட சிம்மாசன கொம்பாகும் என தெரிவித்தான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, தலை கொம்போட மகிமை சொல்லி வந்தாயே, இரண்டு காது எதற்கடா பயன்பட தேவேந்திரன் கேட்டான். சுவாமி, கோடை காலத்திலே உன்னோடு ஈசன் தென்றல் காத்து வாங்க, விசிறியாகும் சுவாமி என்றான் வீரஜா மகன். அடே வீரஜா மகா, காதோட மகிமை சொல்லி வந்தாயே, இரண்டு கால்கள் எதற்கு பயன்பட தேவேந்திரன் கேட்டான். சாமி, கால் எதற்கு பயன்பட தேவேந்திரன் கேட்க, நான்கு காலை எடுத்து அதை சச்சனிடத்தில் கொடுத்து உன்னோடைய ஈசன் அமர்வதற்கு சிம்மாசனமாகும் சுவாமி என்றான் வீரஜா மகன். அடே வீரஜா மகா, காலோட மகிமை சொல்லி வந்தாயே, வாள் எதற்கடா பயன்படி தேவேந்திரன் கேட்டான். சுவாமி, வாள் எதற்கு பயன்படுகிறார்? பறக்கும் பச்சைகளுக்கு காடை கவிதாரி இவர்களுக்கெல்லாம் கன்னி கயிறாகும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, வாளோட மகிமை சொல்லி வந்தாயே, மீதி இருக்க முடிகளை என்ன செய்வது தேவேந்திரன் கேட்டான். சுவாமி, மீதி இருக்க முடிகளை என்ன செய்வது தேவேந்திரன் கேட்க, மீதி இருக்க முடிக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்க கரிவரத சுவாமிக்கு வீசும் வெஞ்சாமரமாகும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, இதையெல்லாம் அருமையாக புதுமையாக சொல்லி வந்தாயே, இந்த பாவத்தை செஞ்ச பாவியோட கட்டளையை சொல்லி வர தேவேந்திரன் கேட்டான். சொல்லி வரேன் கேளும் சுவாமி. கன்னியாதன செய்யாதவனோ, புண்ணியாதன செய்யாதவனோ, கருணாய கட்டி அடித்தவனோ, எரிந்த கொல்ல ஏறிய தள்ளியவனோ, தன் மனைவிற்க மற்றொரு மாதவிட நிச்சப்பட்டவனோ, கூலிய குறைத்தவனோ, பொறமலக்கா அளந்தவனோ, அங்காடி விலைகுடி அதிரவலை கேட்டவனோ, பெத்த தாய பின்னவான் சொன்னவனோ, பொறந்த பொறப்புங்களை புறங்காயில் அடிக்கதும், நடக்கும் வீதியில நச்சமுள்ளு போட்டவனும், குடிக்கும் தண்ணியில குடிய விஷம் கலந்தவனும், கறந்த பால காலால் எட்டி உதைத்தவனும், காரா பசுவை காலால் எட்டி உதைத்தவனும், மோரில் நீரிட்டி கலந்தவனும், கோயில கட்டாதவனும், கும்பாபிஷேகம் பண்ணாதவனும், நாயை வளர்க்காதவனும், நந்தவனை வைக்காதவனும், பூனையை வளர்க்காதவனும், பூந்தோட்டம் வைக்காதவனும், சுவாமி இவர்களுக்கெல்லாம் ஏறும் தண்டிக்கை, இறங்கும் தண்டிக்கை, பாம்பு குழி, பள்ளிக்குழி, அட்டக்குழி, அரணக்குழி இவையெல்லாம் செக்கிலில் போட்டு ஆட்டி ஈட்டியால் குத்தி நரகத்தில் தள்ள வேண்டும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, அடே வீரஜாமகா, இந்த பாவத்தை செஞ்ச பாவியோட கட்டளையை சொல்லி வந்தாயே, புண்ணியம் செய்த புண்ணியவருக்கு ஏது கட்டளை என்று கேட்டார். அதையும் சொல்லி வரேன் கேளும் சுவாமி. கன்னியாதன செய்தவனும் புண்ணியாதன செய்தவனும் கருணாய கட்டி அடிக்காதவனும் எரிந்த கொல்ல ஏறிய தள்ளாதவனும் தன் மனைவிற்கு மற்றொரு மாதவிட நிச்சப்படாதவனும் கூலிய குறைக்காதவனும் புறமலக்க அளக்காதவனும் அங்காடி விலைகுடி அதிரவலை கேட்காதவனும் பெத்த தாய பின்னவான் சொல்லாதவனும் பிறந்த பொறப்புங்களை புறங்காயில் அடிக்காதவனும் நடக்கும் வீதியில நச்சமுள்ளு போடாதவனும் குடிக்கும் தண்ணியில குடிய விஷம் கலக்காதவனும் ஐயோ வந்தவருக்கு அன்ன பிச்சை இட்டவனும் கோவில கட்டியவனும் கும்பாபிஷேகம் பண்ணியவனும் நாயை வளர்த்தவனும் நந்தவனை வைத்தவனும் பூனையை வளர்த்தவனும் பூந்தோட்டம் வைத்தவனும் சுவாமி இவர்களுக்கெல்லாம் குளக்கரை வெட்டி தங்க
எத்தனை நாள் குளிப்பியா?
நாலு பக்கம் ரெடியா இருங்கடா.
தாமர்களை நட்டு வைத்து இவர்களுக்கு புணுங்க ஜவ்வாது வாசம் வீசி இவரெல்லாம் சொர்க்கத்தில் அமைக்க வேண்டும் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, அடே வீரஜாமகா, இதையெல்லாம் அருமையாக புதுமையாக சொல்லி வந்தாயே. இந்த பழுத்த பழமெல்லாம் உரிக்கட்டி தொங்கிறது. இந்த பாழடைஞ்ச மண்டபத்தில் இடமில்லை. உடனடியாக பட்டணத்தை பறைசாற்ற வேண்டும். எப்படி பறைசாற்ற வேண்டும்? பூ உதிர பழ உதிர என்று பறைசாற்ற வேண்டும். சுவாமி, பூ உதிர பழ உதிர என்று பறைசாற்ற திடீரென்று பறைசாற்ற சொன்னால் என்னால் முடியாது. எனக்கு சேர வேண்டிய மகாசனம் கொடுத்தால் நான் பட்டணத்தை பறைசாற்றுகிறேன் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, உனக்கு சேர வேண்டிய மகாசனம் என தேவேந்திரன் கேட்டான். எனக்கு சேர வேண்டிய மகாசனம் அங்கலக்கல்லு, அரிகல்லி சாராயம், மதிகல, எட்டி கொட்ட, எஞ்சா இடிமருந்து, வெங்கல தமுக்கு வெள்ளிப்பிரம்பு, பட்டணத்தை வெள்ளையானை, இதையெல்லாம் கொடுத்தால் நான் பட்டணத்தை பறைசாட்டுகிறேன் சுவாமி என்றான் வீரஜாமகன். வீரஜமனானவன் வெங்கல தமுக்கை தோளில் மாட்டி வெள்ளி பிரம்பை கையில் பிடித்து பட்டணத்தை வெள்ளையானை மீது வீதி வீதியாக சென்று பூ உதிர பழ உதிர என்று பறைசாட்டும் ஒரு வேளையிலே பிரம்மபுத்திரன் மகனோ நாரத முனிவர் கொலுவாக வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் தன் தலையானது ஆயிரம் சொற்களாக வெடிச்சு சதுரம் போல் இருக்கிறது, எதற்கடா பறையடிக்கிறாய் என்று கேட்டான் நாரத முனிவர். சுவாமி தேவேந்திரன் மகாசனம் கொடுத்தால் நான் பட்டணத்தை பறைசாற்றி வருகிறேன் என்றான் வீரஜாமகன். நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்வேன் நாரத முனிவர் கேட்க, என்ன சுவாமி என்று வீரஜாமகன் கேட்க, மீண்டும் வீதி வீதியாக சென்று பூ உதிர, பழ உதிர, பிஞ்சு உதிர, பலா உதிர, ஐந்து மாத பிண்டங்கள் அதிரி ஒழிய இப்படியெல்லாம் பறையடித்தால் உனக்கு சேர வேண்டிய மகாசனம் இந்த நாலு மூல காசு, இந்த நடக்கட்டான் காசு, கொல்லி காசு, கொடை காசு, வாமூட்டு, வாக்கரிசி, நாலு மூணு துண்டு இவையெல்லாம் உனக்கு சேர வேண்டிய பங்கு என்று கேட்டார். மீண்டும் வெங்கலத்தமுக்கை தோளில் மாட்டி வெள்ளி பிரம்பை கையில் பிடித்து பட்டணத்தை வெள்ளையானை மீது வீதி வீதியாக சென்று கடைசி வீதி காரூர் கம்மாள வீதிக்கு வந்தார். கம்மாள பெண் ஆறு மணி அளவில் சாணம் தெளித்திருந்தாள். இவன் கையில் இருந்து விளம்போ தவறி கீழே வீழ்ந்து விட்டது. அது எடுமென் என்று கேட்க அவ ஆறு மாத கர்ப்பிணியா இருந்ததால் கீழே குனிந்து எடுத்து தரவிட்டாள். இடது காலால் எடுத்து வலது கையால் கொடுத்தாள். வீரஜமகன் கோபம் அதிகரித்தது. ஆகா, இவ ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த ஆங்கரத்தோடு இடது காலால் எடுத்து வலது கையால் கொடுத்த ஆறு மாத பிண்டத்தை மதுரை செய்து விட்டான். அந்நேர வெளியிலே தெய்வலோகம், இந்திரலோகம், ஜோதிலோகம் எல்லாம் இருள் அடைந்தது. தேவரும் மூவரும் அனைவரும் ஒன்று கூடி தேவேந்திரன் முறையிட்டார்கள். தேவேந்திரன் கண்களோ அவலரி கண்கள் செவ்வலரி பூத்து அடே வீரஜமக என்று கூப்பிட்ட கொரோனாதோ நாத சிலம்பாட எறும்பு கொம்பூத இடி பானங்கள் எழும்ப வீரஜம காதில் ஊசி நாட்டுவதற் போல் கேட்டது. வீரஜமகன் ஓட்டம் திருடியாக ஓடி வந்து இடபுற வடபுறமாக நின்று வடபுற இடபுறமாக நின்று சச்சாதி நமஸ்காரம் செஞ்சு என்ன சுவாமி என்று கேட்டான் வீரஜமகன். அடே வீரஜமகா, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சேர்ந்து இந்த பட்டணத்தை பாழாக்கி விட்டியடா பாவி என்று கேட்டார். சுவாமி, நீ கொடுத்த மகாசனம் அங்கலக்கல்லு, அரிக்கல்லி சாராயம், மதிகல, எட்டி கொட்டை, கெஞ்சா இடி மருந்து இவையெல்லாம் செக்கிலில் போட்டு ஆட்டி மூன்று உறுப்பாக உருட்டி நான் ஒரு உருண்டை சாப்பிட்டேன்.
ஆணைக்கு இரண்டு உருண்டை கொடுத்தேன். ஆணை மதம் ஆணைக்கே தெரியவில்லை, தன் மதம் தனக்கே தெரியவில்லை. நான் கல்லு வெறியிலே கலந்தரித்தேன் ஒருபுறம், நான் மாதுள வெறியில் மலர்ந்தரித்தேன் ஒருபுறம், நான் சாராய் வெறியிலே சாய்ந்தரித்தேன் ஒருபுறம். நான் என்ன சுவாமி பண்றது, பிழைப்பதற்கு வழி தேடினேன் சுவாமி என்றான் வீரஜமகன். அடே வீரஜமகா, நீ பிழைப்பதற்கு ஏது வழி என்று கேட்டார். நான் பிழைப்பதற்கு ஏது வழி என்று கேட்டார். இந்த நாலு மூல காசு, நடக்கட்டான் காசு, கொல்லி காசு, கொடை காசு, வாமூட்டு, வாக்கரிசி, நாலு முழ துண்டு, இவையெல்லாம் எனக்கு சேர வேண்டிய பங்கு. மெய்யாக பொய்யாக இருந்தால் காஞ்சிபுரத்தில் இருந்த கரிவரத சுவாமிக்கு திறக்காயிரம் பொன் கொடுத்து மூடாயிரம் பொன் வாங்கி ஓதித்து பாருங்கள் சுவாமி என்றான் வீரஜாமகன். அடே வீரஜாமகா, இதையெல்லாம் அருமையாக புதுமையாக சொல்லி வந்தாயே, உன் தாய் தந்த பேரன் தேவேந்திரன் கேட்டான். என் தாய் பெயரோ காரூர் கரும்பருத்தி, என் தந்தை பெயரோ மும்மூர்த்தி பிராமணர். இருக்கிறவங்க நீரோடி வாழ, இருக்கிறவங்க நீரோடி வாழ, சத்தவங்க சொர்க்கலோகம் போவ, பிணத்த மின்னத மின்னதமாக திருப்பி அம்மா அகோர காளிய கதவத்தார் ஹரிச்சந்திர மகாபிரபு வழிவிடு.